Hello friends, I Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ணாமலை வந்து இந்த கடந்த ஒரு வாரத்தில் வந்து அடித்து ஆடுற ஆடுறாரு. அதாவது அவர் மேலே தேவையில்லாமல் வாரி இறைக்கிறாங்க. யாரெல்லாம்னா அதிமுக, காங்கிரஸ்ஸு, திமுகவில் ஆர்எஸ் பாரதி, அதுபோல் நிறைய பேர் வந்து இவர் மேலே தேவையில்லாமல் அது அப்படி இது இப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னா விமர்சனம் பண்ணுறாங்க. அதுக்கு அவர் தக்க பதிலடி கொடுக்க தான் செய்கிறாரு. ஆனாலும் இவங்க தேவையில்லாமல் சொல்லிட்டு மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. முதல்ல விஜய் என்ன சொன்னார்னா, அந்த ப கல்வி பற்றின ஒரு மீட்டிங்கில் வந்து மாணவர்களுக்கு பரிசு கொடுத்தம்போது ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்லி சொன்னார். அப்போ அதுக்கு பதில் சொல்லும் விதமாக அண்ணாமலை என்ன சொன்னார்னு, எங்களுக்கு இப்போ ரொம்ப சௌகரியமாக போச்சு, ஒன்றிய அரசுன்னு சொல்லி திமுக, விஜய் இந்த மாதிரி ஆட்களெல்லாம் ஒரு பக்கமாக நிற்கிறாங்க, எங்களுக்கு அதுக்கு எதிர்த்து ஆடுறதுக்கு நாங்கள் ஒருத்தர் மட்டும் எதிர்த்து நிற்கிறோம், அதனால் எங்களுக்கு ரொம்ப வசதியாக போச்சு. இருபத்தி ஆறு தேர்தலில் கூட அஞ்சு பாகமாக நிற்பாங்க. நான் தமிழர் ஒன்று, விஜய் விஜய் கட்சியோட கட்சி ஒன்று, அதிமுக ஒன்று, திமுக ஒன்று, இப்படி எல்லாரும் பிரிஞ்சு நிற்கும்போது ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் வாக்கெடுத்தாலே நாங்கள் ஆட்சி அமைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் செல்வ பெருந்தகை என்ன சொன்னாருன்னா, இவர் அண்ணாமலை வந்ததுக்கப்புறமா ரவுடிகளை எல்லாம் கொண்டு வந்து அவர் கட்சியில் சேர்க்குறாருன்னு சொல்லி அவர் ஆரம்பித்தார். யார் ரவுடி, நீ உங்கள் மேலே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டையே பட்டியல் போட்டார். நீங்கள் குண்டாசில் கைது பண்ணது எல்லா விஷயத்தையும் ஒன்று விடாமல் போட்டு அவர் வாயை அடைச்சிட்டார். விஜய் வாயை எப்படி அடைச்சார், இப்போ செல்வ பெருந்தகை இது போல் அடைச்சார். அதுக்கப்புறமா என்னாச்சுன்னா, ஆர்எஸ் பாரதி சும்மா அடக்காமல் இந்த நாய்களெல்லாம் படித்ததுக்கு காரணமே திமுக தான் சொன்னார். அதோடு விட்டிருந்தால் பரவாயில்ல.
என்ன சொன்னார்னா, அந்த சின்ன பையன் அண்ணாமலை வந்து மாட்டிட்டு முழிக்க போகிறாரு, நான் எத்தனையோ பேர் மேலே கேஸ் போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ அவர் பதில் சொன்னார், சின்ன பையனோட ஆட்டத்தை நீ பாருன்னு சொல்லி ஒரு கோடி ரூபாய்க்கு நஷ்ட ஈடு கேட்டு என்ன சொல்லியிருக்கிறாரு, சைதாப்பேட்டை கோர்ட்டில் நேற்றுக்கு போய் ஆர்எஸ் பாரதி மேலே கேஸ் கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா அதிமுகவில் இவர் ஒரு துரோகின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அவர் என்ன சொல்லிட்டார், கண்ணாடி முன்னாடி போய் இபிஎஸ் பேச சொல்லுங்கள், துரோகி யாருங்கிறது அப்போ கண்ணாடியில் தெரியும் அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஒரு பதிலடி கொடுத்தாரு. இது மாதிரி எல்லா கட்சிகளும் சீமான்லேருந்து திமுகலேருந்து அண்ணா திமுகலேருந்து விஜய் ஆரம்பிக்க போகிற கட்சியில் கட்சி ஆரம்பிக்க போகிற விஜயிலேருந்து எல்லாருமே அதிமுகவை அதிமுக அண்ணாதுரை அண்ணாமலையை எதுக்கும்போது அவர் ஒத்த ஆளாக இருந்து எல்லாத்துக்கும் பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்புறமா இப்போ லண்டனில் போய் படிக்கிறத பற்றி ஜெயக்குமார் வந்து என்ன சொன்னார்னா ஒரு விமர்சனம் வச்சார். நாங்கள் எங்கள் தலைவியெல்லாம் அம்மாவும் சரி, எம்ஜிஆர் அவர்களும் சரி, கலைஞரும் சரி, இவங்கெல்லாம் லண்டனில் போயிட்டு வந்தால் அரசியல் நடத்துனாங்க, இது தேவையில்லாத வேலை, உங்களை தூக்க போகிறாங்க, அதனால தான் லண்டனுக்கு அனுப்புகிறாங்கன்னு சொல்லி அவர் வாய் விட்டார். அவருக்கு இப்போ சரியான பதில் கொடுத்தாரு. அதாவது இப்போ இருக்கிற மாணவர்களும் சரி, இளைஞர்களும் சரி, கட்சியில் அரசியலில் அப் டு டேட்டாக இருக்கணும்னு ஃபீல் பண்ணுறாங்க. உங்களை மாதிரி கையிலேயே கட்டிக்கிட்டு காலையில் ஒரு மீட்டிங்கு, சாயங்காலம் ஒரு மீட்டிங்கு, ஆட்களை கூப்பிட்டு பத்திரிகைகளை கூப்பிட்டு மீட்டிங் கொடுக்குறதெல்லாம் அவங்க விரும்ப மாட்டாங்க. அவங்க அப் டு டேட்டாக இருக்கணும் அரசியல்னு நினைக்கிறாங்க. அதுக்கு நான் லண்டனில் போய் மேலே அரசியலை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு நான் போகிறேன். அதுக்கு விமர்சனம் பண்ணுறாங்க. லண்டனில் போய் படித்தா லண்டன் அரசியல் தானே கற்றுக் கொடுப்பாங்க, அது எப்படி தமிழக அரசியலுக்கு ஒத்து வரும், அதனால் இதில் என்ன பிரயோஜனம்னு சொல்லி சில அதி மேதாவிகள் கேட்குறாங்க. என்னங்கிறத அதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். நான் இன்னும் போகிறது அப்படிங்கிறது இன்னும் முடிவு பண்ணலை. மத்திய சர்க்கார் எனக்கு அனுமதி தரணும், அதுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்ன இருந்தாலும் மக்கள் வந்து நிச்சயமாக எங்கள் பாரதிய ஜனதா பக்கம்தான் இருப்பாங்க. ஏன்னா திராவிட க திராவிட கட்சிகள் இத்தனை வருஷமாக என்ன செஞ்சது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுலேருந்து நேற்று வரைக்கும் என்ன செஞ்சதுங்கிறதெல்லாம் நாங்கள் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லியிருக்கிறோம். அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் என்னை எடுத்து அரசியல் பண்ணணும்னு நினச்ச நீங்கள் தான் கட்டமன்னாக போக போகிறீங்கங்கிற விஷயத்த அவர் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மைங்கிறது ப்ரூஃப் ஆகிக்கிட்டு இருக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.